ஆகவே பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழுங்க. அவரை சார்ந்து வாழ்ந்தால் ஒருபோது உங்களை கைவிடவே மாட்டார். நீங்க தாப்பா அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கான அத்தனையும் அவர் செய்து முடிக்கிறவராய் இருப்பார். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 26:13 இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். பிரியமானவர்களே, உம்மை மாத்திரம் என்கிற வார்த்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாங்க, பிறரை சார்ந்து, பிறரை நம்பி, பிறரை எதிர்பார்த்து வாழுகிறவர்களின் முடிவு ஏமாற்றமாகத்தான் இருக்கும். ஆகவேதான் பக்தன் எப்படி சொல்றான், இனி உம்மை மாத்திரம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேரை சார்ந்து தோல்வி அடைந்து விட்டோம், ஏமாற்றம் அடைந்து விட்டான். ஆகவேதான் சொல்ற, இனி உம்மை மாத்திரம்தான் சார்ந்து. ஆகவே பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழுங்க. அவரை சார்ந்து வாழ்ந்தால் ஒருபோது உங்களை கைவிடவே மாட்டார். அவரை சார்ந்து நீங்கள் வாழ்ந்தால் உங்கள் தேவை அனைத்தையும் சந்திப்பார். நீங்க தாப்பா அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கான அத்தனையும் அவர் செய்து முடிக்கிறவராய் இருப்பார். அவர் கிரியை செய்வார். நீங்க செய்ய வேண்டியது அப்படி நாமத்தை பிரஸ்தாபப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆம், சார்ந்து கொள்ளுங்க, தேவனால் ஆசீர்வதிக்கப்படுங்க, மகிமைப்படுத்துங்க. God bless you.